மாதிரி வந்து நாங்கள் வந்து பொய்யோ புரட்டோ சொல்லி நாங்கள் வந்து இந்த இடத்துல ஆலய ஆரம்பிக்க கிடையாது. சமயபுரத்தம்மன் அவள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நிற்பா. அந்த சமயம் அப்படின்னு சொன்ன சமயம் அப்படின்னு வச்சதையே சமயத்துக்கு நம்ம மக்களுக்காக போய் காட்சி கொடுத்தனால தான் அவளுக்கு சமயபுரத்தம்மன். அவள் வந்து அவளோட பேரே பார்த்தீங்கன்னா சமயபுரத்தம்மா பேர் பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி. அவங்க வந்து ஸ்ரீரங்கம் கோயிலில் வந்து குடியிருந்தவங்க. ஸ்ரீரங்க கோயிலில் இருக்கும் போது கண்ணபுரம்ங்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா தீராத அம்மை நோய்ங்கிறது ஒன்று வந்து இருந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு வந்து உக்கரம் பாஞ்சிருச்சு. அந்த இடத்துல வந்து அனல் பாஞ்சு ரொம்ப திக்கு திக்கு திக்குன்னு எரிஞ்சிருக்காங்க. அப்ப அந்த ஸ்ரீரங்கத்துல இருக்க அந்த ஐயர்லாம் என்ன பண்ணியிருக்காங்க, அம்மா இந்த நிலையில இருக்காங்க, அம்மாவை வந்து குளிர்ச்சி படுத்துறதுக்கு நிறைய தண்ணி கொண்டு வந்து ஊத்திருக்காங்க. அம்மா அணையே கிடையாது. அந்த அம்மாவை நம்ம வந்து ரொம்ப இந்த காடு இந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம கொண்டு போய் அமர வச்சுட்டோம்னா அந்த இடத்துல அவ வந்து கொஞ்சம் குளிர்ச்சி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போயிருக்காங்க. தூக்கிட்டு போகும்போது சரியான காடு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா வெறும் வேப்ப மரம் இருக்கிற இடம் எல்லாமே படுத்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில அந்த அம்மாவை தூக்கும் போது அந்த அம்மாவை அந்த இடத்துல இருந்து அசைய முடியல. அசுர சத்தம் ஒரு சத்தம் வந்துச்சு. என்ன இடத்துல நான் வந்து அமைச்சிட்டேன், தீராத எண்ணத்துல நான் வந்து இந்த இடத்துல வந்து எல்லாத்துக்கும் நான் காட்சி கொடுத்துருக்கேன். என் குழந்தைங்களை வந்து நான் வந்து என் குழந்தைங்களுக்காக நான் தீராத ஒரு அம்மை நோய் அந்த அந்த ஏரியாவில் ஒரு அசுரன் இருந்து அத்தனை குழந்தைங்களுக்கு அந்த ஆபத்தை கொடுத்ததை வந்து நான் வந்து என் குழந்தைங்களை நான் காப்பாத்துறதுக்கு வந்திருக்கேன். இந்த இடம் தான் நான் கோயில் கொள்றது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அந்த இடத்துல இருந்து நம்ம சமயபுரத்தம்மன் கண்ணனூர் ஆதிமாரியம்மன் கோயிலுக்கு கண்டிப்பா சமயபுரத்தம்மன் கோயிலுக்கு போனா அவளை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு வராதீங்க. ஆதிமாரியம்மன் கோயிலுன்னு இருக்கும், அது அவங்க தாய் வீடு. அந்த இடம் தான் அந்த அம்மா அமைஞ்ச இடம். அந்த இடத்த கும்பிட்டுட்டு உச்சயினி காளியம்மன் கோயிலுன்னு இருக்கு. அது வந்து விக்ரமாதித்தன் ஆட்சி கொண்டது. அந்த விக்ரமாதித்தன் வந்து போருக்கு போகும்போது இந்த அம்மாவுக்கு வந்து நான் இந்த இடத்துக்கு நான் போறேன், நான் வென்று வந்தேன்னா நீ அந்த இடத்துக்கு வெற்றி பெற்று வருவ, வெற்றி பெற்று வந்தா எனக்கு ஆலயம் கட்டித்தாங்கன்னு சொன்னனால அந்த ஆலயத்தை கட்டி கொடுத்தாங்க, சமயபுரத்தம்மன் ஆலயம். அந்த இடத்துல வந்து அந்த மக்களுக்கு வந்து அந்த அம்மா இருந்தனால அத்தனை நோய்களும் தீர்ந்துச்சு. இந்த பங்குனி மாசம் மாசி கடைசி போன நம்ம கடைசி கரெக்டா அந்த பூச்சொரிதல் அன்னைக்கு தான் நம்ம அம்மாவுக்கு பிரதட்சணை பண்ணணும், ஞாயிற்றுக்கிழமை கரெக்டா மாசி கடைசி 28ஆம் தேதி. அந்த 28ஆம் தேதிங்கிற போது அந்த 25ஆம் தேதியே வந்துருச்சு. அந்த மாசி கடைசி மாசத்துல அம்மாவுக்கு தாய் நமக்காக நம்ம மக்களுக்காக பச்சை பட்டினி விரதம் இருந்த ஒரே தாய் சமயபுரத்து அம்மா தான். நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், நான் என் குழந்தைகள் நல்லா இருக்கணும்ட்டு பச்சை பட்டினி இருந்த விரதம் இருந்தது அம்மா அம்பாள், நம்ம அம்பாள் மட்டும்தான் நம்ம மக்களுக்காக. அதனால அந்த மாசி கடைசி பச்சை பட்டினி விரதம் அப்படிங்கிறத நம்மளே ஒவ்வொரு மனிதர்களுமே நம்மளோட சேர்ந்தவங்க நாங்களாம் இருப்போம். என்னோட சேர்ந்து நிறைய பேர் எடுப்பாங்க. அந்த 5 நாள் ஒரு மாதம் கூட இருப்பாங்க. அந்த என்னாலே அந்த ஒரு மாதம் இருக்க முடியாது. ஆனால் நான் ட்ரை பண்ணுவேன் அவளுக்காக. ஏன்னா என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சு நிறுத்தியிருக்கா, கண்டிப்பாக நான் பண்ணுவேன். 14 நாள் இந்த மாதிரி ஒவ்வொரு டைமை வச்சு நான் இருக்கிறேன். அந்த நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்காக அந்த மாசி கடைசி மாதம் வர நமக்காக 28 நாள் பச்சை பட்டினி விரதம் இருக்கிற ஒரே தாய் சமயபுரத்தம்மா மட்டும்தான். அந்த நேரத்தில் அவ என்ன, அவங்களுக்கு என்ன, அந்த அம்மாவுக்கு என்ன நெய்வேத்தியம் படைப்பாங்கன்னா பிள்ளுமாகு, பானகம், இளநீ, இந்த பயிரெல்லாம் ஊற வச்சு இது மாதிரி தான் வெந்த பொருளை அதுக்கு படைக்கக்கூடாது. காலையிலே விரதம் இருக்கணும், சாயந்தரம் விரதம் இருக்கணும். மதியானம் ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு நேரம் சாப்பாடு எப்படி இருப்பாங்க அவங்க, நம்ம எப்படி இருக்கணும், அவங்க வந்து அது கூட இருக்க மாட்டாங்க. நம்ம சாப்பாடு வெறும் சாப்பாடுல தயிர் போட்டு அந்த தயிரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, மாங்காய் சாப்பிடலாம், உப்பு போடக்கூடாது. இதுதான் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறதுக்கு சமம். இந்த இது மட்டும் இளநீ குடிச்சுக்கலாம், வேற எதுவுமே சாப்பிடக்கூடாது. நாங்கள் இருந்திருக்கோம், எங்களுக்கு பலன் கிடச்சிருக்கு. அதே மாதிரி அவளை நம்பி வர்றவங்க யாரையுமே இதனால் வர கைவிட்டது கிடையாது. என் ஆலயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களும் யாருமே இது நடக்கலை, இது செய்யலைன்ட்டு யாரும் என் இடத்துல வந்தது கிடையாது. இதனால் வர நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா என்னோட யூடியூப்ல இருந்து எல்லாமே வெளிநாடு முதற்கொண்டு நான் பார்க்குறேன். ஸ்ரீலங்கா, கர்நாடகா, கனடா, நேற்று ஆஸ்திரேலியா, இது எல்லாமே எல்லா ஏரியாவிலேருந்து நான் வீடியோ கால்லேயே பார்த்துட்ருக்கேன். எனக்கிட்ட வீடியோ கால் பார்த்தவங்களும் பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் நான் வீடியோ கால் தான் பார்த்தேன், எனக்கு சரியாகலைன்னு சொன்னது கிடையாது. நான் வந்து சாதாரண மனுஷி தான், எனக்குள்ளார அவள் தான் வந்து இறங்கி நிற்கிறாள். நான் வந்து இந்த இடத்த நான் கொண்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேன். கொஞ்சம் நெஞ்ச கஷ்டம் இல்லை, ஒவ்வொரு நேரமும் கண்ணீரில் தான் இந்த இடத்த நான் செயல்படுத்தி கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக அவன் நமக்கு துணை இருப்பான், யாரையுமே கைவிட மாட்டான். அடுத்த பொருளுக்கு கொடுக்கறதுக்கு காசு இருக்காது. எடை இடிக்கணும்னா அந்த டெம்போக்காரனுக்கு கொடுக்கறதுக்கு காசு இருக்காது எனக்கிட்ட. என்ன பண்ணுறதுன்னா அதுக்கு யாரோ ஒருத்தவங்க என் கூட இருக்கிறவங்க, இந்த எனக்கு உதவி பண்ணவங்க எல்லாமே. என்ன சொல்லணும்னா நிறைய பேர் சொல்லணும். அதே மாதிரி அரசியல் ரீதியிலையும் எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாருமே இந்த இடத்துக்கு வந்துட்டு போனாங்க. எனக்கு ஒவ்வொரு இடத்துலையும் போகிற இடத்துலையும் அம்மா நீங்கள் இதை செய்ய, இது இல்லைம்மான்னு சொல்லி என்னை அனுப்ப கிடையாது. நீங்கள் நடத்துங்கம்மா, அவ துணை இருப்பா. ஏன்னா அப்படிதான் என் இடத்துல வந்து காசுக்கோ நீங்கள் இந்த செலவு பண்ணுறேன், நீ 10,000 கொடு, 15,000 கொடு, 2,000 கொடு, 3,000 கொடுன்னு கொடுத்து நான் என் இடத்துல நான் யாரையுமே இதனால் வர நான் வற்புறுத்தி பார்க்க கிடையாது. என் இடத்துல அந்த 1001 ரூபாய் மறுபடி வருவாங்க, மறுபடி வருவாங்க, மறுபடி வருவாங்க, வந்துக்கிட்டே இருக்க ஒரு குடும்பமே எப்படி ஒரு 10-20 டைம் வருவாங்க. அந்த 10-20 டைம் வரும்போதெல்லாம் நான் இவ்வளோ கூட அவ்வளோ கூடன்னு கேட்டதில்லை. உன்னால் முடிஞ்சதை நீ அந்த ஆத்தாளுக்கு வச்சுட்டு போ.
உனக்கு நான் துணையிடுவேன். யாருமே எந்த பூசாரியுமே எந்த தெய்வமும் யாரு இடத்துலையும் போயிட்டு என் இடத்துல வந்துட்டு காலை வச்சுட்டு போங்கன்னா போக மாட்டாங்க. அதுக்கு தட்சணையிலேருந்து எல்லாமே நடக்கும். நான் போயிட்டு வருவேன்.
கொண்டு வச்சிருங்க.
அந்த இடத்துல நான் நின்றுட்டு வருவேன். எந்த எந்த இப்போ நான் காமிச்சேன் அந்த குழந்தை, அந்த குழந்தையெல்லாம் யாருமே தொட்டு அவங்க பெத்த தாய் தகப்பனே அதை தொடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க. நான் ஒவ்வொரு அது மட்டும் இல்லை, அந்த குழந்தை மட்டும் இல்லை, நிறைய அந்த ஒரு குழந்தை மனநல பாதிக்கப்பட்டு இந்த இடத்துக்கிட்ட வந்துச்சு. அந்த அம்மாவை நம்பி வந்தீங்கன்னா மனசார நம்பிங்க. எந்த இன்னைக்கு போயிட்டு வந்துட்டோம், இன்னைக்கு இது நடக்கலை, இன்னொரு கை எதுக்கு போகணும் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படின்னு நீங்க ஒரு காலம் அம்மா அதாவது நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறோம், போயிட்டு ஊசி போட்டதையுமே சரியாக போறது கிடையாது. அவ நமக்காக வந்து உட்கார்ந்து இருக்கவதா நம்ம தாய். அம்மா ஒரு நிமிஷம் நீங்க நினைச்சு பாருங்க. அம்மா நாங்க செஞ்ச தவறு எல்லாத்தையுமே நீ மன்னிச்சு எங்களுக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்த்து கொடுமா அப்படின்னு நீங்க மனசார வேண்டுங்க. நம்ம 1000 பிரச்சனைக்குள்ளார 1000 கஷ்டத்துக்குள்ளார அதுல போயிருக்கோம். உன்னை நம்பி தானேம்மா நாங்க வர்றோம். அம்மா எங்களை ஏதோ சரி தெரியாம சில தவறுகள் செஞ்சிருப்போம். அந்த தவறை நீங்க மன்னிச்சுக்கங்கம்மா, மன்னிச்சு எங்களை ஏத்துக்கங்கம்மா. அதாவது நம்ம குடும்பத்துல வந்து இது நடக்கும், இது நடக்க ஒரு காரியத்துக்கு போவோம், அந்த காரியம் வெற்றி ஆகாது, ஒருவேளை இந்த இடத்துக்கு போயிட்டு வந்துதான் நமக்கு இப்படியோ அப்படின்னு நினைக்காதீங்க. அதுலயும் ஒரு காரணங்களை வச்சிருப்பா. அவ வச்சுதான் அந்த இடத்துல இருந்து நம்மளை தப்பிச்சு காப்பாத்தி கொண்டு வரா. அது அவங்க சில பேத்துக்கு புரியாது தாயி. ஏன்னா என்னோட ரீதியில நான் வந்து நிறைய அனுபவிச்சுட்டேன். இது கஷ்டம்ட்டு நான் போயிட்டு ஒரு இடத்துல நிற்கும் போது இல்லை இல்லை இல்லைன்ட்டு நிற்கும் போதெல்லாம் எனக்கு ஆறுதல் கொடுத்த மக்கள் எனக்கு கூட தான் இருக்கிறாங்க. எனக்கு சொன்னாங்க அதெல்லாம் நடந்துரும், அது நடக்கும், நடந்துரும், நீ மேலே வருவ வருவ வருவன்ட்டு. இப்போ இந்த இடத்துல இந்த தாயை நான் கொண்டு வந்து வச்சிருக்கேன்னா என்னை வந்து இத்தனை பேர் வந்து என்னை பத்தி தேவையில்லை. என் இடத்துல வந்த மக்கள் என் இடத்துல ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து வந்து நிற்கிறாங்க, கஷ்டம்னு வந்து வந்து என் மக்களுக்கு அதை நல்லா ஆக்கி கொடுக்கணும். இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா அந்த மக்கள் சரியாகி தான் போகணும். நான் கேட்பேன், எந்த சாமியாரோ பிள்ளைங்க இந்த இடத்துக்கிட்ட வந்து பார்த்துட்டு போயிட்டாங்கன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்கவங்க அத்தனை பேத்துக்கும் தெரியும். நான் ஃபோன் பண்ணி கேட்பேன், ஏமா எப்படி இருக்கு, என்ன செய்யுது, ஏது செய்யுது, எந்த அளவுக்கு இப்போ நீங்கள் கொண்டுட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் யாரும் அப்படி கேட்கும் ஒரு டைம் ஃபோன் பண்ணிக்கு வந்துட்டாங்களா, வந்து பார்த்துட்டு போயிட்டாங்களா, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஆனால் நான் அப்படி கிடையாது. என் இடத்துக்கு நம்பி வந்துட்டீங்கன்னா அவளும் அப்படிதான், நானும் அப்படிதான். ஏன் பிள்ளைங்க மாதிரி நான் பார்ப்பேன். எப்படி இருக்கீங்க, என்ன செய்றீங்க, நல்லா இருக்கா, இல்லைன்னா உடனே கூட்டிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். எவ்வளோ நாள் நான் பார்த்துக்கிறேன், எத்தனை நாளாக நான் தங்க வச்சு பார்ப்பேன். என்ன ஒரு சூழ்நிலை இருந்தாலும் நான் பார்த்துக்குவேன். நல்லா எவ்வளவோ கஷ்டப்படுத்துனாங்க. அப்படி இருக்க சூழ்நிலை நான் அந்த இடத்துல கொண்டு வந்து நிற்க வச்சேன். இந்த ஒவ்வொருத்தவங்களும் இந்த இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா கஷ்டத்துல இருந்து வெளியே தான் வந்திருக்காங்க.
வெளியே தான் கொண்டு வந்திருக்கான். அந்த அளவுக்கு அவளை மன உருகி கேளுங்க, அம்மா என்னைய வந்து இந்த மாதிரி கஷ்டத்துல நான் இருக்கேன், என்னை அது மனசார வேண்டி கேளுங்க, மனசுக்குள்ள நினைச்சு கேளுங்க, அம்மா நான் அந்த கஷ்டத்துல இருக்கேன், என்னை இந்த கஷ்டத்துல இருந்து என்னை காப்பாத்துமா, என் பிள்ளைங்க என்னைய விட்டு கைவிட்டு போயிருச்சுங்க, என் பிள்ளைங்களை எப்படியாவது கொண்டு வந்து என் கூட சேர்த்துமா, என் கணவர் இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்காங்க, எனக்கு அதுக்குள்ளார கொண்டு வந்து சேர்த்துமா அப்படின்னு கேளுங்க. அவகிட்ட கண்ணீர் விடுங்க. நான்லாம் விடாத கண்ணீர் கிடையாது. அவகிட்ட வந்து நிப்பேன், வந்து உட்காருவேன். அம்மா ஏம்மா என்னை இந்த நிலையில கொண்டு வந்து வச்சிருக்க, உனக்காக தானே நான் இவ்வளவு பண்றேன், இவ்வளவு என் மக்களுக்காகத்தானே நான் பண்றேன்னு அவகிட்ட நான் அழுகுவேன். ஆனா அவ எனக்காக இறங்கி வந்தா. அதே மாதிரி என் பிள்ளைங்க இந்த இடத்துல அந்த குழந்தைக்கு அப்படி ஆயிருச்சுன்னா நான் அத்தனை கண்ணீர் இந்த இடத்துல விட்டுருக்கேன். இப்போ ஒண்ணும் இல்லை, இப்ப அந்த பையன் அந்த அந்த அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி இந்த கை கால்லாம் போணுச்சுன்னு சொன்னேன். அந்த குடும்பத்தை சேர்த்து வைக்க அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அடுத்த நாள் வந்துருவானா சரி பண்ணிடலாம்னு நினைச்சேன். அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு அவன் கரண்ட் கம்பி பிடிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. விதி இப்படிதான் போகணும்னா ஒண்ணும் செய்ய முடியாது. அதனால மனசார நினைங்க, அம்மா கண்டிப்பா உங்களை காப்பாத்துவா. அவளை வந்து அவ்வளவு சீக்கிரம் அவ வந்து அவளுக்கு பேரே சமயபுரத்தம்மானா சமயத்துல வந்து நிக்கிறவ தான் சமயபுரத்தம்மா. என் பிள்ளைங்களை காப்பாத்தணும், என் பிள்ளைங்களுக்கு நல்ல வழி கொடுக்கணும்னு நினைக்கிறவ தான் அவ எனக்கு கொடுத்துருக்கா. என்னை நம்பி வந்தவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்கவங்க அத்தனை பேருமே புதுசா வர்றவங்க கிடையாது. என் அம்மாவை நம்பி என் அம்மா சரி பண்ணுவா, இந்த இடத்துக்கு போனா அவ எனக்கு சரி பண்றான்னு இங்க வந்த ஒருத்தவங்க வந்து 10 பேரை தான் கூட்டிட்டு வருவாங்க. என்னோட வீடியோ பார்த்து வர்றவங்க வேற, இந்த இடத்த வந்து பார்த்துட்டு சரியாயி போய் 10 பேரை கூட்டிட்டு வரவங்க தான் இந்த இடத்துல அதிகம் நுழைஞ்சு தனிப்பட்ட முறையில யாரும் தான் மட்டும்தான் நல்லா இருக்கணும் என் இடத்துல யாரும் வரல. அதே மாதிரி என்ன இந்த இடத்துக்கு உயர்வுல கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னா எனக்கு நான் சாக வர மறக்க மாட்டேன். இந்த நிலையிலேருந்து இன்னும் அம்மாவை நான் நல்ல நிலைக்கு கொண்டு போய் அவளை நான் இந்த எனக்கு இதுவே போகும், இதுவே எனக்கு அவ வந்து சச்சுருவா நிக்கிறா அந்த இடத்துல. ஏன்னா முந்தா நேத்து வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீர்த்த குடம் எடுத்தோம், முளைப்பா எல்லாமே இந்த ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததை அடுத்த நாளே எனக்கு கனவுல வந்து நீங்க நம்புனீங்களா நம்பலைங்க தெரியல, அன்னைக்கே என் சரசத்துல இறங்கி பெரிய முத்து இங்க கொடுத்தா. அந்த நேரமே கொடுத்த அத்தனை பெரிய முத்து ஒரு பச்சை குழந்தை நேரத்துல அம்மா என்னை குளிர்ச்சிப்படுத்தி இந்த இடத்துல கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ அவ்வளோ குழந்தைங்க இந்த இடத்துல அவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் நான், அந்த இடத்துல ரொம்ப ஆனந்தமா இருக்கேம்மா, எனக்கு இந்த இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு வந்து நான் நிறைய பேர் இந்த இடத்துல தீர்த்த குடம் எடுத்தவங்க, முளைப்பாரி எடுத்தவங்க, இது அக்னி எல்லாமே வந்திருக்கீங்க. இருந்தாலும் பாதி பேர் வரல. இத்தனை பேரையும் நான் என் மக்களை பார்க்கணும். அந்த நேரத்துல என் குழந்தைகளை நான் சரியான ஒரு வழியில நான் கொடுக்கல, என் குழந்தைகளை நான் பார்க்கணும். எனக்கிட்ட நேருக்கு நேர் பேசுன மாதிரி பேசினான் எங்க அம்மா பேசுனா எனக்கிட்ட அந்த குழந்தை இந்த ரூபத்துல ஒரு பட்டு பாவாடை ஜாக்கெட் போட்டு வந்து உட்காந்து முகம் அப்படியே பொலி, அப்படி ஒரு பொலி, அது சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவங்க உங்க கண்ணுல அவ கண்டிப்பா காட்சி கொடுப்பா. சச்சிருவா அவளை நினைச்சு நீங்க வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா அவ உங்களுக்கு காட்சி கொடுப்பா. எனக்கு காட்டின காட்சிய அதே மாதிரி சொல்லுவாங்க, சமயபுரத்தம்மன் கோயில்ல போய் திருச்சியில போய் கொஞ்ச நேரம் படுத்திருந்தா விடிய காலையில பாத்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளை தட்டி எழுப்புவாங்க. என்னைய எழுப்பியிருக்காங்க. கொலுசு சத்தம் கேட்கும். கண்ணை மூடின நேரத்துல மஞ்சள் துணி மஞ்சள் புடவையில நிக்கிற மாதிரி காட்சி கொடுப்பாங்க. அந்த காட்சி எனக்கு கொடுத்தாங்க இந்த இடத்துல. எனக்கு என் மக்களை நான் பார்க்கணும், வந்தவங்களை எனக்கு பார்க்கணும், என் குழந்தைங்களை எத்தனை கஷ்டத்துல எத்தனை வேதனையில நிறைய பேர் தெய்வங்கள் கட்டுக்குள்ள இருந்துச்சு. கட்டை உடைச்சி நான் இந்த இடத்துக்கு கொண்டுட்டு வந்தேன். அத்தனை ஒரு தெய்வமும் இந்த அம்மா தாய் மனசுல இருந்து நீங்க ஒவ்வொருத்தவங்களும் அம்மா எனக்கு இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுமா, அம்மா நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கேன், என் குழந்தைகளுக்கு உண்டான நல்ல புத்தியை கொடு, நல்ல செயலை கொடு. குழந்தைங்க தொலைஞ்சவங்களை வந்து இந்த இடத்துல வந்து கேட்டிருக்காங்க. நிறைய குழந்தைகளை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கோம். நிறைய குழந்தைங்க தப்பான வழியில போனதை திருத்தி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். கண்ட சைடு போகிற பையனுங்களை நாங்கள் அதையும் திருத்தி கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண பாக்கியம் கொடுத்துருக்கோம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் எல்லாமே அவ செய்யலை, நான் எதுவுமே செய்யலை. எல்லாம் நம்பிக்கை வச்சு அவளை நம்பி வந்தா நம்பிக்கையோட ஒரு டைம் வந்துச்சா அம்மா எனக்கு நடத்தி உடனே நடக்காது, பொறுமை காப்பா. அவ எதுக்கு அந்த 28 நாள் விரதம் இருக்கிறா? 28 நாளைக்கு நம்ம மக்களை ஆராய்ஞ்சு பாக்குறதுக்காகத்தான் விரதம் இருக்கிறா. அதனால அவகிட்ட மனம் உருகி, அம்மா நான் இந்த பிரச்சனைக்கு வந்திருக்கேன், அம்மா நான் இதை வந்து உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன், அம்மா நீ தான் பார்க்கணும், நீ சமயத்துல வந்து நிக்கிற, அம்மா நீ நான் உன் காலடியில என் பிரச்சனையை நான் ஒப்படைச்சிட்டேன், அம்மா நீ தாம்மா பார்க்கணும், நீ தாம்மா இதுல செயல்படணும், நீ தான் என் கூட இருக்கணும், நீ தான் என் குலதெய்வம், குலதெய்வத்தை நீ தாம்மா வழி நடத்தி கொண்டு வரணும், நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்காக நான் என் பிரச்சனைகள் அத்தனையுமே உன் கால் கடியில விட்டுட்டு போயிட்டேன், என் குடும்பத்துல இத்தனை பிரச்சனைகள் நடக்குது, என் பிள்ளைக்கு இத்தனை பிரச்சனைகள் நடக்குது, என்னோட குடும்பம் சரியான வழியில போகல, நான் இந்த இத்தனை பொண்ணு விஷயமா நான் வெளியே போய்கிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்குது, தொழில் நானும் மேல மேல கொண்டு வரேன், தொழில் நடக்க மாட்டேங்குது, தொழிலுக்கு யாராவது வந்து இந்த மாதிரி பண்ணி விட்டுறாங்க, ஏதாவது செஞ்சிடுறாங்க, நான் உன்னை நம்பி தானே வர்றேன், எனக்கு நீ இதை பண்ணி கொடுக்க மாட்டியம்மான்ட்டு நீங்க கேளுங்க, அவகிட்ட முறையிடுங்க, அவகிட்ட சண்டை கட்டுங்க. உங்க அம்மா அவளை நீங்க என்ன வேணுமா பேசலாம், நான் எனக்கு மட்டும் அவ சொந்தம் கிடையாது. அன்புடன் உலக மக்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும்னு தான் நம்ம கட்டவுட்லேயே போட்டிருப்போம். அதனால அவ எல்லாமே ஆனந்தமா இருக்கணும். அதே மேல எல்லா ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவ மேல கோவப்படுற இது உரிமையும் இருக்கு, அவளை பாசமா அரவணைக்கிற உரிமையும் உங்க எல்லாத்துக்குமே இருக்கு. ஏன்னா அவ நமக்காக விரதம் இருந்தவ, நம்மளோட தெய்வம், நம்ம தாய், நம்ம வீட்டு தெய்வம், நம்ம குலதெய்வம். இந்த அளவுக்கு இந்த இடத்துல இவ்வளவு ஆக்ரோஷமா இருக்கிறான்னா, இந்த இடத்துல இந்த அளவுக்கு நான் இவ்வளவு பெருசா கொண்டு வருவேன் நான் கனவுல கூட நினைக்கல. இந்த அளவுக்கு இவ இப்படி வந்து உட்காருவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஒவ்வொரு விஷயமும் இந்த இடத்துல நான் அமைச்சு கொண்டு வரேன். இந்த இடத்துல நாங்க உருவேறதுக்கு முன்னாடியே அவ அருள்ல வந்து இந்த இடத்துல நின்னவ. ஒரு சின்ன ஒரு நகை வைக்கும் போதே அருளுக்கு வந்து நான் காட்சி கொடுத்ததவ. என்னைக்கு இல்லாம இவர் இந்த இடத்துல வந்து நின்று ஒரு ஆராதனை தான் காமிச்சாரு. எப்படி ஒரு அருள்ல வந்து இறங்கி வந்து நின்னாங்க. அதுதான் அவளோட மகிமை. வராத ஆளுக்கு வர வைக்கிறவ தான் அவ. அவ வந்து நமக்குள்ளார அவ்வளவு இறங்குறா. நம்ம குடும்பத்தோட நம்ம குடும்பம்னு அப்படியே ஒட்டி நிக்கிறா. அவளை யாருமே அந்த நிலைக்கு அவளை வந்து நினைச்சு மனமாற அவளை வேண்டுங்க. கண்டிப்பா அவ உங்களுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு துணை இருப்பா. நம்ம வீட்டுல உள்ளவளா நினைங்க. அவ நம்ம வீட்டுக்கு ஒவ்வொரு வீட்டுக்கு வருவா. ஏன்னா அவ குழந்தை ரூபத்துல தான் வருவா. வரும்போது கண்டிப்பா அவ காட்சி கொடுப்பா. எல்லாமே தான் நம்ம செஞ்சு அறிந்தும் அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் எத்தனையோ பிரச்சனைகளை செஞ்சிருப்போம், எத்தனையோ கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் ஒழிச்சு கட்டி நாங்க எங்களோட உசுறு போகும்போது கூட அது நல்ல விதமா போகணும். மண்ணுக்குள்ள போகும்போது கூட அது நல்ல விதமா. ஏன்னா இப்போ ஒருத்தவங்க பாத்தீங்கன்னா இழுத்துக்கிட்டு அப்படி இல்லை. என்ன நான் என்ன இப்பயும் நினைப்பேன், எனக்கு இப்ப நான் இங்க உட்காந்துருக்கும் போது எனக்கு உசுறு போனா கூட நான் சந்தோஷமா ஏத்துக்குவேன். என்னை யாரு நான் படுக்க வச்சு என்னை ஒருத்தவங்க தண்ணி ஊத்துற அளவுக்கு எனக்கு சாகக்கூடாது. நான் அப்படி ஒரு சாவத்தை நான் அந்த அம்மா கிட்ட நான் எதிர்பார்ப்பேன். அதே மாதிரி நீங்க எல்லாமே வந்த மக்கள் எல்லாமே என்னோட கஷ்டத்தை சொல்ற மாதிரி. ஏன்னா நான் கஷ்டம் ரொம்ப பட்டேன். நான் இந்த அளவுக்கு வந்து நிப்பேன்னு நான் நினைக்கல. எவ்வளவோ பிரச்சனையை தாண்டி இந்த இடத்துல வந்து நான் நின்றுருக்கேன். இந்த இடத்துல நான் நிக்கிறேன்னா, ஒரு பொம்பளை இந்த அளவுக்கு வந்து நிக்கிறேன்னா எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி தான் இந்த இடத்துல வந்து நான் நின்றுருக்கேன். சமாளிச்சுட்டேன். அவ பாத்துக்கு வாங்குற எனக்கு தைரியம். எனக்கு கை கொடுத்தவங்கள நான் சாக வர மறக்க மாட்டேன். நமக்கு யாருமே ஒரு உதவின்னு செஞ்சாங்கன்னா, நம்ம கொஞ்சம் பெருசா வந்துட்டாங்கன்னா ஆயுசுக்கு அவங்கள மறக்க கூடாது. ஏன்னா நம்மளை கை தூக்கி விட்டவங்கள என்னைக்குமே மறக்க கூடாது. அதை வந்து என்னைக்குமே நான் மறக்க மாட்டேன். இதுவே எனக்கு போதும்னு தான் நான் நினைக்கிறேன். இதை விட இன்னும் நான் ஆடம்பரமா போகணும்னு நினைக்கல. நான் என் தாய்க்காக ஒரு கடன் பட்டிருக்கேன். அந்த கடன்லாம் நான் சரி பண்ணி என் தாயோட நான் உட்காந்தேன்னா போதும், எனக்கு அது போதும். வர்ற மக்களை வந்து மனம் கோணாம என் இடத்துல வந்த மக்களுக்கு ஒரு சின்ன சிதைவு கூட இல்லாம சரி பண்ணி கொடுக்கறதா என்னோட பொறுப்பு. அவங்கள வாழ வைக்கிறது தான் என்னோட எண்ணம். நல்லபடியா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். நீங்களும் அவளுக்காக ஒரு நிமிஷம் மனமுருகி வேண்டி ஒரு 10 நிமிஷம் வேண்டி முட்டி போட்டு உட்காந்து அவளை வேண்டிக்கங்க. உட்காந்து முட்டி போட்டு அவளை மனமுருகி உன்னை நம்பி வந்திருக்காங்க. இந்த இடத்துல வந்திருக்க 1000 கஷ்டத்துல வந்திருந்தாலும் உன் நிலைக்குன்னு எவ்வளவோ தூரத்துல இருந்து இத்தனை இடத்துல இருந்து இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சு உன்னை அமைச்சு வச்சிருக்கோம். ரொம்ப தூரத்துல இருந்து இந்த இடத்துல வந்திருக்காங்க. உன்னை நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அம்மா வந்திருக்க அத்தனை பேத்தையும் நீ காவையில இருந்து அவங்களோட கஷ்டம் நினைச்சு எத்தனை பிரச்சனைகள் தப்பு தவறுகளை எது செஞ்சிருந்தாலும் அதை நீ தான் காத்து எந்த ஒரு சூழ்நிலையிலையும் அவங்கள கைவிடாம அவங்களோட குறைகளை தீர்த்து உன்னை நம்பி வந்திருக்க குழந்தை வரத்துக்கா, இல்லை நம்ம கணவனை சரி பண்ணுமா, நம்ம குழந்தைகளை சரி பண்ணுமா, இத்தனையுமே உன் இடத்துல வந்து ஒப்படைக்கிறாங்க. அந்த ஒப்படைக்கிறத உன் செவியில கேட்டு வர்ற குழந்தைகளுக்கு நல்ல வாக்க சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு இந்த எந்த ஒரு கஷ்டமும் இல்லாம உன் காலடியில நாங்க ஒப்படைக்கிறோமா. நீ அவங்களுக்காக ஒரு நிமிஷம் நீயே உன் மக்களை பாரு, பார்த்து அவங்கள நீயே உன் கண் குளிர பார்த்து ஒவ்வொரு விஷயங்களையும் நீ அறிஞ்சு அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்கு உன் காலடியில சமர்ப்பிக்கிறோம்.